அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அன்னஹு சமிஅ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யகூலு ஹுவ காரிஜ் மினல் மஸ்ஜித். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முறை, ஹதீஸை கொஞ்சம் விளங்கணும், ஒரு முறை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பள்ளிவாசலை விட்டு வெளியே வருகிறார்கள். வெளியே வருகிறார்கள். வந்து பார்த்தால் ஃபக்தலத்தர் ரஜாலு மஅன் நிசா, ஆண்களும் பெண்களும் கலந்திருக்கிறார்கள். ஃபி தரீக் فقال رسول الله صلى الله عليه وسلم للنساء استخرجنا فإنه ليس لكن أن تحقوا تحققن طريق عليكن بحافة الطريق. فكانت امرأة تلتصق بالجدار حتى إن ثوبها ليتعلق بالجدار من لصوقها به. الله الله الله. ஆண்களும் பெண்களும் கலக்கிறார்கள். அதை அல்லாஹ்வுடைய தூதர் பார்க்கிறார்கள், சொல்லுகிறார்கள், பெண்களை விலகிச் செல்லுங்கள், கலக்காதீர்கள். இங்க விட்டு பள்ளிவாசலை விட்டு வெளியே வர்றாங்க, ஆண்களும் பெண்களும் கலந்துடுறாங்க. ஆண்களே உங்களுடைய வழியில் செல்லுங்கள், பெண்களை நீங்கள் பாதையின் ஓரமாக செல்லுங்கள். இன்னைக்கு இயக்கங்கள் என்ற பெயரிலே, போராட்டங்கள் என்ற பெயரிலே உண்மையை உண்மையாக சொல்ல வேண்டும். மறைத்து பேசுவதற்கு ஒரு மூமினின் தன்மை அல்ல. இயக்கங்கள் என்ற பெயரிலே, போராட்டங்கள் என்ற பெயரிலே ஆண்களையும் பெண்களையும் அழைத்துக் கொண்டு ஹிஜாபை ஏற்படுத்தாமல், திரையை ஏற்படுத்தாமல் ஆண்களையும் பெண்களையும் கலந்து வைத்துக் கொண்டு எங்க உதவி கேட்கிறாங்க? அல்லாஹ் எப்படி உதவி செய்வான்? முதலில் இந்த தன்மை இருந்தால் அவங்க உதவி செய்யறதை விடட்டும், அல்லாஹ் எப்படி உதவி செய்வான்? லா இலாஹ இல்லல்லாஹ். ஆண்களும் பெண்களும் கடக்கக்கூடிய இடத்திலே ஷைத்தான் இருக்கிறான். ஷைத்தான்கள் தான் இப்படி செய்ய சொல்லுவார்கள், இப்படி செய்வதை அனுமதிப்பார்கள். அது எந்த மார்க்க சபையாக இருக்கட்டும், அங்கேயும் ஆண்களும் பெண்களும் கலக்கக்கூடாது, ஹிஜாப் இல்லாமல், திரை இல்லாமல். தான் இந்த மார்க்கத்துடைய நிபந்தனை. மார்க்கத்தில் ஆண்களும் பெண்களும் சேர்றதுக்கு இது இடம். அல்லாஹ் அக்பர். இதை கேட்டவுடன் இன்ஷா அல்லாஹ் நம்முடைய சகோதரிகள் இன்று அமல்படுத்துவார்கள். இன்ஷா அல்லாஹ். சஹாபி பெண்மணிகள் இந்த வார்த்தையை கேட்டவுடன் வீதிகளிலே வீட்டின் சுவர்களை உரசிக் கொண்டு செல்லுகிறார்கள். துணிகள் மாட்டிக்கொள்கிறது, எடுத்து விட்டு எடுத்து விட்டு செல்கிறார்கள். அப்ப எந்த அளவு ஓரமா நடந்திருப்பாங்க? இன்னைக்கு நம்ம தான் ஓரமா நடக்க வேண்டியதா இருக்கு, அவங்க எல்லாம் நடுவில் ராணி மாதிரி நடந்து வர்றாங்க. லா இலாஹ இல்லல்லாஹ். அன்பிற்கினியவர்களே, சமுதாய ஒழுக்கத்தை கற்றுக்கொள்ள வேண்டும். சுப்ஹானல்லாஹி ரப்பில் ஆலமீன். அது போன்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், லஅன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல் முத்தஷப்பிஹீன மினர் ரிஜாலி பின் நிசா வல் முத்தஷப்பிஹாத்தி மினன் நிசாஇ பிர் ரிஜால். ஆண்களை போன்று பாவனை செய்யக்கூடிய பெண்களையும் பெண்களை போன்று பாவனை செய்யக்கூடிய ஆண்களையும் அல்லாஹ்வுடைய தூதர் சபிக்கிறார்கள்.
அது ஆடையிலேயோ பேச்சிலேயோ குணத்திலேயோ எதுல இருந்தாலும் சரி. ஆனா இன்னைக்கு சின்ன பிள்ளையிலே வளரும் பொழுது ஜீன்ஸ் பேட்டையும் டிஷர்ட்டையும் போட்டு வளர்த்தா பிள்ளைக்கு அந்த புள்ள காலேஜ் படிக்கும் போது எதை கேட்கும்? சின்ன புள்ள தானங்க, இதுக்கு என்னங்க இருக்குங்கிறாங்க. சின்ன பிள்ளையில எப்படி வளர்க்கணும்? ஹிஜாபை போட்டு வளருங்கள். சின்ன வயதிலேயே ரெண்டு வயசு மூணு வயசு மஹரம் ஆவறதுக்கு முன்னாடி, பாலிக ஆவறதுக்கு முன்னாடி அந்த பெண்ணுக்கு ஹிஜாபை கற்றுக் கொடுங்கள். ஹிஜாபை கொண்டு வளருங்கள். அந்த பெண் நாளடைவிலே அப்படி வளர்வாள். பதினஞ்சு வயசு வரைக்கும் ஹிஜாபை கண்ணில் காட்டாம காலேஜ் போகும்போது ஹிஜாபை போட்டு போனா அங்க போயிட்டு கழட்டி வச்சுட்டு பேக்கில் வச்சுட்டு சுடிதாரோட தான் உட்காந்துருப்பா.